நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் எப்படி இருக்க வேண்டும்? ஏ. சோர்வாக, பி. உறுதியாக, சி. அன்பாக, டி. எரிச்சலோடு. சரியான விடை பி. உறுதியாக. வாக்குத்தத்தம் பண்ணினவர் எப்படிப்பட்டவர்? ஏ. ஆவியானவர், பி. பெரியவர், சி. அழகானவர், டி. உண்மையுள்ளவர். சரியான விடை டி. உண்மையுள்ளவர். சபை கூடி வருதலை நாம் என்ன செய்யக்கூடாது? ஏ. விட்டுவிடக்கூடாது, பி. புறக்கணிக்க வேண்டும், சி. ஒடுக்க வேண்டும், டி. இகழ வேண்டும். சரியான விடை ஏ. விட்டுவிடக்கூடாது. சபை கூடி வருதலை விட்டுவிடாமல் ஒருவருக்கொருவர் என்ன சொல்ல வேண்டும்? ஏ. பொய், பி. உண்மை, சி. புத்தி, டி. அறிவுரை. சரியான விடை சி. புத்தி. யாருடைய வருகை சமீபமாயிருக்கிறது? ஏ. இயேசு கிறிஸ்து, பி. தூதர்கள், சி. அந்தி கிறிஸ்து, டி. சாத்தான். சரியான விடை ஏ. இயேசு கிறிஸ்து.